நீலம்லேருந்து ஃபஸ்ட்டு பேட்டி எடுக்க வந்தாங்க.
ம்.
அது ரஞ்சித் அண்ணன் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காருன்னா பார்த்துங்க எனக்கு எவ்வளோ பெரிய கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்ட்டு.
நைஸ்.
அவரெல்லாம் நான் பார்ப்பேனா, அவர்கிட்ட போய் பேசுவேனா?
ம். இல்ல, அவரோட விஷன் எப்பவுமே நம்மள மாரி பீப்பிள் கிட்ட தான் இருக்கும் எப்பவுமே.
அதுதானே பீப்புள்கிட்ட தான் இருக்கும்.
லைக்
நான் அவர்கிட்ட நிறைய வாட்டி மூவ் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட எப்படின்னா போய் பேசணும் பேசணுன்ட்டு.
ம், ம்.
என் கூட இருக்கிற பசங்களே என்னை அமுக்கி விடுவானுங்க.
ம், ம்.
இவனை தூக்கி விட்டா அவனை போயிட்டு பிடிச்சிருவான் அவர் அண்ணனை அப்படி இப்படின்ட்டு.
ம்.
என்னை நிறைய வாட்டி அமுக்கி விட்டானுங்க. நானும் அப்படியே விட்டேன் அவர்கிட்ட, சரி இவரெல்லாம் நம்மளை மூவ் பண்ண முடியாதுன்ட்டு.
ம். ஓகே.
அப்போல்லாம் அந்த பானா காத்தாடி அந்த படத்தெல்லாம் அப்படியே போயிருக்கலாம் அவர் கூடயே சேர்ந்து. இந்த தார்பட்டா ஃபஸ்ட்லேயே நான் போய் இதுவாகிக்க இவனுக்குன்னா சொல்லியிருந்தாருங்கண்ணா.
ஓ! ம்ஹ்ம்.
அப்புறம் தான் அந்த தா தார்பட்டா முடிஞ்சோடனே ரஞ்சித் அண்ணன் ஸ்டேட்டஸ் வைக்கிறாருன்னு ஒரு அண்ணன் ஒரு ஆக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஸ்டாவில், ஏய் ரஞ்சித் அண்ணன் உங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரா அப்படின்னு அவரும் சொல்கிறார்.
ம், ம்.
அவரும் நிறைய ஜாம்பவான் படமெல்லாம் பண்ணிட்டு வர்றாரு.
ஓ!
இப்போயும் பெரிய படமெல்லாம் பண்ணுறாரு.
ஓகே.
நிறைய பேர் இப்போ சினிமாவில் ஒரு நிறைய ஹீரோயின்ஸ் கூட நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க.
ம்.
மெண்டிஸ் மெண்டிஸ்ன்னு ஒரு அன்பாக பேசுகிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு. அதெல்லாம்
ஓகே, ஓகே.
என்னை இலக்காரமாக பார்க்காம ஒரு உயர்த்தி பேசுகிறாங்களே, அதெல்லாம் ஒன்று சந்தோஷமாக இருக்குது.
Okay.
சில பேர்லாம் என்னை இலக்காரமாக பார்க்குறாங்க, இன்னும் அவங்களாம் பார்க்காத அளவுக்கு நம்ம வளரணும், வந்து வளர்ந்துன்னு வரணும்.
Okay.
அதெல்லாம் ஒரு ஆசை தானே.
ம். இதோட வீடியோ ஃபுல்லா பார்க்க groomstyl சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹேண்டில் கீழ இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.